Hello friends, welcome to Pearl City Blossoms. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ் போட்டு அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருந்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வத சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அதன் கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு கருவேப்பிலை மல்லியெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிறலாம். ஒரு சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு மேக்னேட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அந்த சிக்கனையும் சேர்த்துட்டு அதன் கூடவே மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அது நல்லா வதக்கினேன். வதக்கிட்டு அப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு வந்து சின்ன தே சின்ன வெங்காயம், தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஸ்பைசஸ் போட்டெல்லாம் நல்லா அரைச்சி நல்லா விழுதாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த விழுதையும் சிக்கனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறலாம். மல்லி இலை, புதினா இலையெல்லாம் சேர்த்துட்டு அதன் கூட உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்து விசில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு நல்லா க்ரீமியாக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.